Krishnagiri அருகே மதிநாயனப்பள்ளி கிராமத்தில் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வந்த வீட்டை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து தள்ளி தரைமட்டமாக்கிய ராணுவ வீரரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். Krishnagiri அருகே உள்ள மதிநாயனப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளியான வெங்கடேசன், ராஜம்மாள் வயதான தம்பதியினர் மற்றும் பேர குழந்தைகளுடன் கடந்த 50 ஆண்டுகளாக ஊர் மிட்டாதாரரிடமிருந்து தானமாக பெற்ற 2 சென்ட் நிலத்தில் வீடு கட்டி குடியிருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்து வரும் விக்ரம் என்பவர் இந்த நிலம் தனக்கு சொந்தமானது என கூறி வீட்டை காலி செய்ய வேண்டி கடந்த சில வருடங்களாக வெங்கடேஷ் குடும்பத்தினரை மிரட்டி அச்சுறுத்தி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மதிநாயனப்பள்ளி கிராமத்திற்கு விடுமுறையில் வந்த விக்ரம் தொடர்ந்து வீட்டை காலி செய்யுமாறு மிரட்டி ஜேசிபி இயந்திரம் மூலம் வெங்கடேசன் குடியிருந்த வீட்டை இடித்து தள்ளிவிட்டார். ஜேசிபி இயந்திரம் மூலம் தரைமட்டமாக்கிய வீட்டில் இருந்த தானியங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் சேதமடைந்தது. இதனை கண்ட கிராம மக்கள் காலம் காலமாக குடியிருந்து வந்த வீட்டை இடிக்க பயன்படுத்திய ஜேசிபி இயந்திரத்தினை சிறைப்பிடித்து வைத்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மகாராஜா கடை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல் ஆய்வாளர் சேகர் குடியிருந்து வந்த வீட்டை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து தள்ளிய ராணுவ வீரர் விக்ரம், ஜேசிபி இயந்திரத்தின் உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் ஆகிய 3 பேரையும் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் குடியிருந்து வந்த வீட்டை இந்திய ராணுவ வீரர் ஒருவர் இடித்து தள்ளி தரை மட்டமாக்கிய சம்பவத்தால் அப்பகுதியில் சில நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
எனக்கு வயசு வந்து 67 வயசு ஆகுதுங்க. நாங்கள் இதே ஊரில் பிறந்தவங்க, மாதினானிப்பள்ளியிலே. இது 85லேருந்து இந்த ஊருக்கு ஒரு வார்டு மெம்பராகவும் இருந்தேன், இப்போ கவுன்சிலராகவும் இருந்தேன். இந்த ஊர் பிறந்த பிறந்து அவங்கவுங்க மிட்டாதாரர் தான். இந்த ஊர் முக்கால்வாசி ஊர் மிட்டாதாரர் தான். மூப்பர் மிட்டாதாரர், பைப் செட் புதூர், தங்கவேலுபுரம் தான். அவங்கவுங்களுக்கு இருக்கிறவங்க வந்து பட்டா கொடு, நிலம் காசு கொடுத்தா கொடுத்துருவாங்க. கேட்டவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துன்னு இருந்தாங்க. அவங்கவுங்க வீடு கட்டிக்கினாங்க. சில ஆளுகள் வந்து பட்டாவை கொடுத்தவங்க, சில ஆளுங்க பட்டாவை கொடுக்கல. அந்த நேரத்தில் வீடு கட்டாது இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பல முறையாக ரொம்ப நாளாக இருக்கிறாங்க.
ரொம்ப நாளா 60 வருஷத்துக்கு மேல இருக்கிறாங்க சார்.
இல்லை, ஒரு 50 வருஷமாக, ஒரு 40-50 வருஷமாக இவங்க இங்கே இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் இவங்க வந்து இப்போ சென்டரில் வந்து இது நாங்கள் வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு எங்களுதுன்னு சொந்தம் கொண்டாடுறாங்க. அது வந்து ஊர் சொந்த, ஊருக்கு பொது தான் இது இடம். இது அவங்க சொந்தம் இல்லை.
நான் இப்போ நடந்தது என்ன சொல்லணும்? நடந்தது என்ன, யார் வந்தது, அந்த ஆள் பேர் சொல்லணும்.
விக்ரம் வந்து ராத்திரி ஜேசிபி காலையில் இருட்டோட வந்து ஜேசிபி வச்சு இடிச்சிட்டு இருக்கிறாரு வீடெல்லாம். பாவம், குடியிருக்கிற வீட்டை போய் குடியிருக்கிற வீடை இடிச்சிட்டு இருக்கிறாங்க.
எங்க பொண்ணு நாராயண அவங்க படுத்துக்கிறாங்க. நைட்டு இருந்திருந்தா என்ன கதி? அவனா உன் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி போசி.
அவங்க யாரும் இல்லாத நேரத்தில் போய் எல்லாம் காலையில் எழுந்து நிலத்தாண்ட விவசாயத்துக்கு போயிட்டு இருந்தாக்கா இடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆரியா 5 மூட்டை ஆரியா இருக்குது, கேஸ் இருக்குது,
போதுமா கேப்டன்?
ஆரியா 5 மூட்டை இருக்குது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.